கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதத்தின் இறுதி நாள் 31ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோபு 22ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். நீர் நினைப்பது கைகூடும், உம் வழிகள் ஒளிமயமாகும். ஆமேன். இந்த நாளிலும் கூட நாம் இந்த ஜனவரி மாதத்தின் இறுதி நாளிலே நாம் நன்றியுள்ள உள்ளத்தோடு அவரிடம் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது கடவுள் நம்முடைய வாழ்க்கையை இன்னும் ஒளிமயமாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் கடவுள் நமக்கு நன்மை செய்வதற்கு மாத்திரமே விரும்புகிறார். அவருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் அவருடைய அடைக்கலத்தில் இருக்கும் பொழுது, அவருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் அவருடைய அரவணைப்பில் இருக்கும் பொழுது, கடவுள் நமக்கு என்ன தேவையோ அந்த எல்லா தேவைகளையும் அந்தந்த நேரத்திலே நேர்த்தியாக செய்து முடிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான் எப்பொழுதும் கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ்வேன், சாட்சி வாழ்க்கை வாழ்வேன், நீதிமான் வாழ்க்கை வாழ்வேன் என்று நம்மை தாழ்த்தி அவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்தாலே போதும், கடவுள் நம்முடைய வாழ்க்கையை ஒளிமயமாக்குவார். நாளை பிறக்கிற பிப்ரவரி மாதம் முழுவதும் கடவுளுடைய கரம் நம்மோடு இருக்கும். இந்த மாதம் முழுவதும் கடவுள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் செய்த நன்மைகளை எண்ணி இன்று அவருடைய பாதத்தில் அமர்ந்து நன்றி செலுத்துங்கள். நாம் அவருடைய பாதத்தில் ஏறெடுக்கும் ஒவ்வொரு நன்றிகளையும் கடவுள் எண்ணி பார்த்து நாம் நினைக்கிற காரியங்களை கைகூடச் செய்வார். இன்று அவர் கொடுத்த வாக்கின்படியாக இன்று அதற்குரிய ஆசீர்வாதங்களை உங்கள் கரங்களில் வைத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றியப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே கடவுள் நாங்கள் நினைத்திருக்கிற எல்லா காரியங்களையும் கைகூடச் செய்ய வல்லவராய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையை ஒளிமயமாக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிற தேவன் நிச்சயமாகவே ஒரு அற்புதத்தை இன்று நம் ஒவ்வொருவருக்கும் செய்வார். அதை அப்படியே நாம் விசுவசிப்போம், நம்புவோம். கடவுளுக்கே எல்லா நன்றிகளையும் செலுத்துவோம். ஆமேன். Thank you.